ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Healer Sasikala. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இறைவனின் அன்பும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் உரித்தாகுக. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம். ஒழுக்கம், உண்மை, நேர்மை, தர்மம், இப்படி எல்லாம் எல்லாமே சேர்ந்தது தான், சரிங்களா? நம்ம வந்துட்டு ஒழுக்கம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நம்மளோட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம மேலே வச்சுருக்கிற நம்பகத்தன்மையை நம்ம காப்பாற்றணும், அதை தக்க வைக்கணும். இதுதான் ஒழுக்கத்தோட ஆழ்ந்த அர்த்தம். இந்த ஒரு விஷயத்தை பண்ணாலே மற்ற எல்லாம் வந்து நம்மளை தேடி வரும், சரிங்களா? தர்மம், நேர்மை, அன்பு, கருணை, இது எல்லாமே ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணால் நம்மளை தேடி நம்மக்கிட்ட வந்துடும். அப்போ இந்த ஒழுக்கத்தை எப்படி ஃபாலோ பண்ணுறது யோசித்து பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஒரு தொலைபேசி எல்லாருமே ஃபோன் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? இந்த ஃபோனை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இதை யார் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். இன்றைக்கி ஒரு பெண் இந்த ஊடகத்தில், அந்த ஃபோனில் வந்து ஒரு பெண் அவங்களோட முகத்தை காட்டி பேசுகிற அளவுக்கு சுதந்திரம் இருக்குது. பட் அதே அளவுக்கு அந்த பெண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கும் இங்கே மனங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ அந்த மனம் என்ன யோசிக்கணும், அந்த மனம் என்னவா யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயும் நம்மளுடைய சகோதரிகள், அம்மா இந்த மாதிரி இருக்காங்க. இன்னொருவர் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரி மனநிலைமை இருக்கும், அவங்க எதுக்காக இந்த பொது தளத்துக்குள்ளே வராங்க, அவங்களோட நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை நம்ம போய் தொந்தரவு பண்ணுறோமா, அவங்களுக்கு இது கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு யோசிச்சாகணும். அதே மாதிரி இப்போ பசங்க ஸ்கூல் போகிறாங்கன்னு வச்சுங்க, அந்த பசங்க என்ன நினைக்கணும், என் அம்மா அப்பா என்னை ஸ்கூல் அனுப்புகிறாங்க, ஸோ இங்கே என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் இல்லை இது வந்து இந்த இந்த நொடி எனக்கு இது தேவையில்லாதது, எனக்கு தேவை இந்த நொடி எனக்கு படிப்பு மட்டும்தான், இந்த படிப்பு என் வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் அப்படின்னு அந்த மனமும் புத்தியும் யோசிக்கணும் இல்லைங்களா? இப்போ காலேஜ் போகிற பசங்களை எடுத்துங்க, சேம் அவங்களும் அதே தான் யோசிக்கணும். நம்பி வெளியில் வராங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் எதுக்கு வந்திருக்கணும், இந்த செயலில் மட்டும்தான் என்னோடய கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சரி, ஒரு விஷயம் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், நம்ம உறவுகளை கடந்து போகிறோம், இல்லை உறவுகள் கூடவே இருக்கோம் அப்படின்னா நம்ம மனநிலைமை என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். மனநிலைமையில் உள்ள ஒரு விஷயம், வெளியில் ஒரு விஷயம், உள்ளே யோசிக்கிறது வேறு மாதிரி, வெளியில் பேசுகிறது வேறு மாதிரி, இதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா? அப்போ இதை எல்லாருமே மாற்றிக்கணும். இதுதான் ஒழுக்கத்தை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி, சரிங்களா? அப்போ இதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது?
ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளே நம்மளை பற்றி யோசிச்சு பார்க்கணும். நம்ம ரொம்ப சரியாக இருக்கோமா? இப்போ வந்து ஒரு ஒரு அம்மாவோ அம்மா கிட்ட வந்து பசங்க எப்படி இருக்காங்க, அம்மா அப்பா கிட்ட, ஒரு கணவனோ மனைவியோ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருக்காங்க, நண்பர்கள் வட்டம் அவங்க எப்படி இருக்காங்க, உறவுகள் வட்டம் எப்படி இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம எப்படி இருக்கோம், நம்ம அவங்க கிட்ட அவங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்காங்க, இப்படி எல்லா விஷயத்தையுமே நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தோட செயல்பாடே அதிர்வலைகள் தான். சரிங்களா? இங்கே நிறைய எதிர்மறையான ஆற்றல்கள் தான் இருக்குது. என்ன விஷயம்னா, நம்மளாம் நினச்சிட்ருக்கோம் நம்ம உள்ளே யோசிக்கிறது வெளியில் எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாதுன்னு. ஆனால் உண்மை அது கிடையாது. நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் வெளியில் நமக்கான ஒரு பிரச்சனையே கொண்டு வந்து கொடுக்குறதே அதுதான். இப்போ நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக நம்ம வந்து டிவைனை பற்றியே இறைவனை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தோம்னு வைங்களேன், நீங்கள் இறைவனாக மாறுவீங்க. உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் மட்டும்தான் இருப்பாங்க, டிவைன் எனர்ஜி மட்டும்தான் இருப்பாங்க. இதுவே உள்ளே வந்துட்டு கோபம், பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் நீங்கள் வந்து வச்சிட்ருக்கீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ உங்களை சுற்றி இருக்க வைப்ரேஷன், உங்களை சுற்றி இருக்க நபர்கள் அப்படி தான் இருப்பாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி ப்ர இன்றைக்கி நம்மளை சுற்றி இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு நிஜமாக சொல்கிறேன், நமக்குள்ளே இருக்க எண்ணங்கள் தான் காரணம். இந்த எண்ணங்களை சீர்படுத்துறது தான் ஒழுக்கம். நான் உண்மையாக தான் இருப்பேன், நான் எனக்கு முதல்ல நான் உண்மையாக இருப்பேன், என் கூட இருக்கவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன், என்னோட என்னை என்னை உருவாக்கின இறைவனுக்கு நான் உண்மையாக இருப்பேன், இந்த உலகத்துக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முடிவெடுக்கணும். இந்த ஒழுக்கத்தில் எல்லாமே அடங்கும். நீங்கள் வந்து உங்களோட உடலை கெடுத்துக்கிற எந்த விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, மனம் கெட்டு போகிற மாதிரி எந்த விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. மூணாவது, ஆன்மா கெட்டு போகிற மாதிரி எந்த விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. உடல் கெட்டு போகிற மாதிரி விஷயங்கள் பண்ணுறது அப்படின்னா என்ன? புகை பிடிக்கிறது, மது அருந்துறது, அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது இல்லையா, இந்த பாக்கு சம்திங் இந்த மாதிரி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். மனம் கெட்டு போகிறது, அந்த ஆபாச படங்கள் பார்க்குறது, மற்ற மற்ற ஆண்களையோ பெண்களையோ பார்த்து அவங்க மூலமாக ஈர்க்கப்படுறது, சரிங்களா, இது சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுறது, இது எல்லாமே மனம் கெட்டு போகிற விஷயங்கள். ஆன்மா கெட்டு போகிற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலும் மனமும் கெட்டு போகிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ இதெல்லாம் பண்ணால் ஆன்மாவோட சக்தி முழுக்க விரயமாகும். சரிங்களா? அப்போ நம்ம நம்மளே இந்த பிரபஞ்சத்தில் எதிர்மறை ஆற்றலை பதிய வைக்கிறோன்னு அர்த்தம். ஸோ இந்த நொடியிலேருந்து யோசிங்க, நீங்கள் என்னவா இருக்கணும்னு யோசிங்க, உங்களை சுற்றி என்ன எனர்ஜி இருக்கணும்னு யோசிங்க, உங்களை சுற்றி யார் இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களை சுற்றி டிவைன் இருக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா டிவைன் எனர்ஜிக்குள்ளே வாங்க. அந்த மாதிரி உங்கள் திங்கிங்கை மாற்றுங்க, அந்த மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க, ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, ஆரோக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.
கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? நான் உங்களை மூவி போக வேண்டாம், இதை பண்ண வேண்டாம் அப்படிலாம் சொல்ல. நீங்கள் வந்து ஜாலியாக இருங்க. லைஃப்பை வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள், வேண்டானே சொல்ல. பட் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்குள்ள உண்மைத்தன்மையை எப்பயுமே தக்க வச்சுங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது இறைவன். அந்த இறைவனுக்கான ஆற்றல் போகணும் அப்படின்னா நம்ம உண்மைத்தன்மையை தக்க வச்சு ஒழுக்கத்தை ஒழுக்கமாக நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் முடியும், சரிங்களா? இதை தான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். வாழ்க வளமுடன். நன்றி. இனிய இரவு வணக்கம்.